பலருக்கு இன்றைக்கு தீர்க்க தரிசனமான வார்த்தை. நான் என்ன ஆண்டவரே செய்யணும்? நான் ஏன் இவ்வளோ சோர்ந்து போயிருக்கிறேன்? ஆண்டவரே, நான் எதுக்கு பிறந்தேன்? என் வீட்டில் இவ்வளோ கஷ்டங்கள்லாம் இருக்குதே, இவ்வளோ பிரச்சனை இருக்குதே, இவ்வளோ சூழ்நிலை இருக்குதே. மகனே, மகளே, பிரச்சனைகளையே பார்த்து பார்த்து குளிர்ந்து போய், அடங்கி போய், ஒடுங்கி போய் உன்னை மடங்கி விழ வைக்கிறதுக்கு தான் பிசாசின் திட்டம். ஆனால் இந்த பிரச்சனைகளின் நடுவிலே நீ எழும்ப வேண்டும். புயலின் நடுவிலே நீ எழும்ப வேண்டும். இந்த எல்லா விதமான நெகட்டிவ் சிச்சுவேஷன்லையும் நீ கர்த்தருடைய கரத்துக்கு கீழாக வந்தால் கர்த்தர் உன்னை ஆவிக்குள்ளாக்குவார். நீங்கள் ஆவிக்குள்ளாக மாறும் பொழுது ஆண்டவர் தேசத்தில் என்ன செய்ய போகிறார் என்பதை உங்களுக்கு காண்பிப்பார். உங்கள் குடும்பத்தில் என்ன செய்ய போகிறார் என்பதை உங்களுக்கு காண்பிப்பார். எதிர்காலமே சூனியமா இருக்கிறது, என்ன செய்ய போகிறேன் என்று தெரியவில்லை, what will be my future அப்படின்னு கேள்வியோடு இருக்கிறீங்களா? இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தருடைய கரத்துக்கு கீழே வாங்க. ஆண்டவருடைய சமூகத்துல ஆவியில நிரம்புங்க. அவரை நீங்கள் ஆவியில நிரம்புவதற்கு நீங்க ஒரு ஸ்டெப் எடுக்கும் பொழுது அவர் ஒரு உன்னத அபிஷேகத்தை ஊற்றுவார். ஊற்றின பிறகு உங்களுக்கு தரிசனங்களை கொடுப்பார். பல வாலிபர்களுக்கு நான் ப்ராஃபட்டிக்கா சொல்றேன், யங் கேர்ள்ஸுக்கு ப்ராஃபட்டிக்கா சொல்றேன், நீங்க அந்த நாட்கள்ல ஆண்டவற்றை தரிசனத்தை கேட்கணும். சும்மா வேற காரியத்தை பார்த்துட்டு வேற காரியத்துல உங்க நேரத்தை செலவழிச்சீங்கன்னா, மகளே, என் மகனே, நீ உன்னதமான அனுபவங்களை விட்டு விடுவாய். சில காரியங்களை புறம்பே தள்ளு, சில காரியங்களை வெறுத்து ஒதுக்கு, சில காரியங்களை தியாகம் பண்ணி இயேசுடைய சமூகத்துல வரும் பொழுது உன்னை ஆவிக்குள்ளாக்குகிற ஒரு நீ ஆவிக்குள்ளாக வேண்டும். நீங்கள் ஆவியில நிரம்ப வேண்டும். Take time to be filled with Holy Spirit. ஆவியானவரால் நிரப்பப்படும் பொழுது மாம்ச சிந்தை மாறுகிறது, மனுஷிக விருப்பங்கள் மாறுகிறது. முக்கியமா சொல்றேன், சாப்பாட்டு மேல இருக்கிற பிரியத்தை கூட ஆண்டவர் எடுத்து போடுறார். உலக பிரகாரமாய் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய இன்பங்களின் மேல் இருக்கிற பிரியத்தை கூட ஆண்டவர் எடுத்து போட்டுட்டு உன்னை வேற லெவலுக்கு கொண்டு போவார். ஹல்லேலூயா.